ஒரு காலத்தில் பசுமையான காட்டில் சிற்பி என்ற சிறிய குருவி வாழ்ந்து வந்தது. அவள் மகிழ்ச்சியுடன் காற்றை நிரப்பும் மகிழ்ச்சியான பாடல்களுக்காக அறியப்பட்டாள். அவரது சிறிய அளவு இருந்த போதிலும் சிற்பி ஒரு பெரிய இதயம் மற்றும் எப்போதும் மற்றவர்களுக்கு உதவுவதை நம்பினார். ஒரு சன்னி காலையில் சிற்பி ஒரு வலிமைமிக்க கழுகு ஒரு கிளையில் அமர்ந்து வருத்தமாக இருப்பதை கவனித்தார். கழுகு அதன் இறக்கையை காயப்படுத்தியது மற்றும் பறக்க முடியவில்லை. சிற்பி படபடவென்று, "என்ன ஆச்சு மிஸ்டர் கழுகு?" என்று கேட்டான். "என் இறக்கை காயப்பட்டதால் என்னால் பறக்க முடியாது" என்று கழுகு சோகமாக பதிலளித்தது. "இப்போது நான் எப்படி உணவை கண்டுபிடிப்பேன்?" சிற்பி ஒரு கணம் யோசித்துவிட்டு, "கவலைப்படாதே. நீங்கள் நன்றாக இருக்கும் வரை நான் உங்களுக்கு உணவு கொண்டு வருகிறேன்." ஒவ்வொரு நாளும் சிற்பி காடுகளை சுற்றி பறந்து பெர்ரி மற்றும் விதைகளை சேகரிக்கும். பெரிய கழுகுக்கு போதுமான உணவை எடுத்துச் செல்வது அவளுக்கு எளிதல்ல, ஆனால் அவளுடைய உறுதிப்பாடு ஒருபோதும் அசையவில்லை. ஒரு நாள் சிற்பி ஒரு ஆற்றின் அருகே பழங்களை சேகரித்துக் கொண்டிருந்த போது உதவிக்காக ஒரு மெல்லிய அழுகை கேட்டது. அது ஒரு சிறிய எறும்பு தண்ணீரில் இருந்து மேலே ஏற போராடிக் கொண்டிருந்தது. சிற்பி வேகமாக ஒரு இலையை எடுத்து எறும்பை நோக்கி தள்ளினான். எறும்பு இலையின் மீது ஏறியது. சிற்பி மெதுவாக அதை பாதுகாப்பாக கொண்டு சென்றது. "நன்றி, சிற்பி," எறும்பு சொன்னது. "உங்கள் அன்பை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன்." வாரங்கள் கடந்தன. கழுகின் சிறகு குணமானது. மீண்டும் வானத்தில் பறக்க ஆயத்தமானான். புறப்படுவதற்கு முன் கழுகு சொன்னது, "சிற்பி, நான் இதுவரை சந்தித்ததில் நீங்கள் மிகவும் அன்பான பறவை. உங்களுக்கு எப்போதாவது உதவி தேவைப்பட்டால் என்னை அழைக்கவும், நான் அங்கு இருப்பேன்." சிற்பி சிரித்துக் கொண்டே தன் நாட்களை தொடர்ந்தாள். பாடி ஆரவாரத்தை பரப்பினாள். ஒரு புயல் மாலை சிற்பியின் கூடு பலத்த காற்றினால் அடித்துச் செல்லப்பட்டது. அவள் பயந்து எங்கும் செல்லவில்லை. கழுகின் வார்த்தைகளை நினைவில் கொண்டு சிற்பி சத்தமாக சிரித்து உதவிக்கு அழைத்தது. சில நிமிடங்களில் கழுகு தோன்றியது, சிறிய எறும்பு மற்றும் சிற்பி இதற்கு முன்பு உதவிய பல விலங்குகளுடன். ஒன்றாக அவர்கள் அவளுடைய கூட்டை மீண்டும் கட்டினார்கள். அது முன்னெப்போதையும் விட வலிமையானது. இரக்கம் எப்போதும் அதன் வழியை திரும்ப கண்டுபிடிக்கும் என்பதை சிற்பி உணர்ந்தார். அன்று முதல் வன விலங்குகள் சிற்பியின் முன்மாதிரியால் ஈர்க்கப்பட்டு இணக்கமாக வாழ்ந்தன. அதனால் சிற்பி தனது மகிழ்ச்சியான பாடல்களை தொடர்ந்து பாடினார். சிறிய கருணை செயல்கள் கூட மிகப்பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் என்பதை அறிந்திருந்தன.